வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எத்தனையோ திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்போ இருக்க மக்கள் பார்க்குற மாதிரியோ இப்போ இருக்க மக்களுக்கு பிடிக்கிற மாதிரியோ, அதாவது 2K கிட்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி எத்தனையோ திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், வசந்த மாளிகை, ராஜபாட்டங்கதுரை, பாசமலர், வியட்நாம் வீடு, இந்த மாதிரி எத்தனையோ திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கர்ணன் படம், வசந்த மாளிகை இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து அப்போ ஓனதை விட இப்போ ரீ ரிலீஸ் பண்ண திரைப்படத்தில் ரொம்பவே வந்து அதிகமாக ஓடி இருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் ஒன்று வந்து டிக்கெட் விலைவாசி வேற, இப்போ இருக்கிற இந்த காலத்தில் டிக்கெட்டோட விலைவாசி எப்படின்னு வந்து நான் சொல்லணும் அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஸோ கர்ணன் படம்லாம் அப்போ ஓனதை விட இப்போ புது படத்தை விட ஒரு 2 மடங்கு ஓடி வந்து கலெக்ஷன் ரெக்கார்டில் வந்து பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட திரைப்படம் தான் ரீ ரிலீஸ் பண்ண திரைப்படத்திலேயே கர்ணன் படம் வந்து ரொம்பவே வந்து கலெக்ஷன் ரெக்கார்டான திரைப்படம். அப்படிப்பட்ட திரைப்படங்கள்லாம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து எத்தனையோ திரைப்படங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம், அதாவது 1952 வெளியான திரைப்படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த முதல் திரைப்படம் பராசக்தி. இந்த படம் வந்து நேஷனல் பிக்சர்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க, இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்கும் இந்த மாதிரி படத்தை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக அருமையான திரைப்படம் பராசக்தி. இந்த பராசக்தி வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், ஏன்னா இந்த படத்தில் வந்து அவர் வந்து முதல் திரைப்படம் மாதிரியே தெரியாத அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ரொம்ப அனுபவம் உள்ள திரைப்பட நடிகர் மாதிரி இந்த படத்தில் முதல் திரைப்படத்திலேயே தான் நடிப்பை வந்து மிகவும் அருமையாக வந்து வெளிப்படுத்தியிருப்பார். இந்த நடிப்பு வந்து இப்போவும் வந்து எல்லாருமே பட்டி தொட்டி எல்லாரும் வந்து இப்போவும் வந்து நம்ம காலத்தின் அழியாத காவியமாக பேசி நிற்காங்க, பார்த்து நிற்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தான் நம்ம வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஆனால் இந்த படத்துக்கு அவரோட நடிப்பு மட்டும் வந்து இந்த படத்துக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் இல்லை. இந்த படத்துக்கு வந்து உயிர் நாடின்னு சொல்கிறது என்னன்னா, அதாவது அவரோட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வசனம் உச்சரிப்பு, இதுக்கு வந்து உயிர் நாடி கலைஞர் கருணாநிதியோட வசனம் தான் அவர்கள் தான் இதுக்கு உயிர் நாடியே. ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த படத்தில் வந்து மிகவும் அருமையான வசனங்களை வந்து எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட வசனங்கள்லாம் நான் விமர்சிக்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்குலாம் அனுபவம்லாம் இல்லை. இருந்தாலும் வந்து அப்படிப்பட்ட ஒரு வசனம் அவர், அப்படிப்பட்ட வசனத்துக்கு அந்த வசனத்துக்கு உயிரை கொடுத்து நடிப்பை கொடுத்து வந்து நடித்தவர் தான் நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள். ஏன்னா இந்த படத்தில் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லணும்னா, கோட் சீன் எல்லாருக்குமே தெரியும். கல்யாணியை கஞ்சிக்கில்லாமல் அலைய விட்டது யார் குற்றம், விதியின் குற்றமா அப்படின்னு பேசுகிற வசனம் வந்து இப்பவும் வந்து பட்டித்துறையெல்லாம் ஒழிச்சுட்டு தான் இருக்குது. அதுக்கு காரணம் இன்னொன்று இருக்குது. மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் காமெடி நடிகர், கருத்துரு நடிகர், ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து பாளையத்தம்மன் திரைப்படத்தில் வந்து மிகவும் வந்து அருமையாக இந்த கோட் சீனை வந்து அப்படியே மாற்றி அமைச்சிருப்பார். இப்போ இருக்க ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு மாற்றி அமைச்சு நடிச்சிருப்பார். அது வந்து மிகவும் வந்து மக்கள் மத்தியில் பெருசாக வந்து பேசப்பட்ட படம். அதாவது அந்த சீனுக்காகவே தேட்டரில் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட திரைப்படம் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். ஏன்னா அந்த படத்தில் நடித்த நடிகர்கள்லாம் ரொம்பவே எல்லாருமே வந்து நடித்தாங்கன்னு சொல்கிறத விட வாழ்ந்தாங்கன்னு தான் சொல்லணும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களாகட்டும், பண்டரி பாய், ஸ்ரீரஞ்சனி, எஸ் எஸ் ராஜேந்திரன் மற்றும் பலர் எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கேரக்டர், எல்லாவோட கேரக்டரும் நம்ம மனசில் வந்து ஆழமாக பதியும். அப்படிப்பட்ட திரைப்படம் வந்து இப்போ ரீரிலீஸ் பண்ணுறாங்கன்னா பெரிய விஷயம். அதுக்கு உண்டான தொழில்நுட்ப பணிகள் எல்லாமே இது வந்து தொடங்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து வசனம் வந்து பேசப்பட்டதோ அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பாடல்கள் மிகவும் அருமையான பாடல்கள். இப்போவும் வந்து நம்ம மனசில் காலத்தின் அழியாத காவியமாக நம்ம நெஞ்சில் வந்து இருந்துனே இருக்கு. அப்படிப்பட்ட திரைப்பட பாடல் தான் இது. என்ன பாடல் சொல்றது? நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே, கா கா கா. அந்த மாதிரி திரைப்பட பாடல்கள். புது பெண்ணின் மனசை தொட்டு போறவளே, ஓ ரசிக்கும் சீமானே, இந்த மாதிரி ஒரு மிக அருமையான பாடல்கள் இன்னும் எத்தனையோ பாடல்கள் இருக்குது. அப்படிப்பட்ட பாடல்கள்லாம் நம்ம மனசில் வந்து எப்படி வந்து அந்த காலகட்டத்தில் பட்டி தொடியெல்லாம் ஒழிச்சதோ இந்த காலகட்டத்திலையும் இந்த பாடலெல்லாம் நம்ம மனசில் நீங்காத இடம் பிடித்திருக்கு. ஸோ இப்போ இருக்க 2K kids மாதிரி பிடிக்கிற அளவுக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த படம் ஒவ்வொருத்தருக்கும் இப்போ இருக்கிற மக்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு புதுசாக தெரியும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பை சில பேர் பார்க்காதவங்களா கூட இந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ வந்து மேற்கொண்டு அவர் ரசிகராகவே மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட திரைப்படம் மீண்டும் ரிலீஸ் ஆகுதுன்னா அது பெரிய விஷயம். ரசிகர்கள் மாதிரியே நானும், அதாவது சிவாஜி கணேசன் ரசிகர்களுங்க மாதிரியே இப்போ இருக்கிற ரசிகர்களும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு இப்போ எதிர்பார்த்து காத்து நிற்காங்க. சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுங்கள். இதில் என்னென்னா, இந்த பராசக்தி படம் வந்து பிரச்சனை வந்து இப்போ இல்லைங்க, ரொம்ப காலத்துலேருந்து இந்த படத்தை டைட்டில் வச்சாவே யார் வச்சாலும் பிரச்சனைன்றாங்க. டைட்டில் வைக்கிறது வந்து அது ஒன்றும் எதுவும் தப்பு இல்லைங்க. அந்த படத்தோட டைட்டில் வைக்கிறேன்னு, அதாவது படத்தையும் கதையும் டேமேஜ், அந்த படத்தை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு அந்த டைட்டில் வந்து ஒரு பொருத்தமாக அமைக்கணும். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம சிவகுமார் நடித்த திரைப்படம் வந்து பராசக்தின்னு ஒரு டைட்டில் வச்சாங்க. அப்போவே இந்த படத்தை வந்து நீங்கள் டைட்டில் வைக்கக்கூடாதுன்னு வந்து எதிர்ப்பு கிளம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த படத்தை வந்து சிவகுமார் அவர்கள் நடித்த திரைப்படத்தை வந்து டைட்டிலை மாற்றி மீண்டும் பராசக்தி அப்படின்னு சொல்லி டைட்டிலை மாற்றினாங்க. இந்த பிரச்சனை அப்பத்துலேருந்து ஓடிந்தாங்குது. மீண்டும் பராசக்தி கிட்டத்தட்ட வந்து ஒரு 80s வந்த திரைப்படம், ஓகேங்களா? அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்த திரைப்படம் அப்போவே பிரச்சனை இருந்தது. இப்போ வந்து ஏவிஎம் நிறுவனம் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிது. அதாவது 1952 ரிலீஸ் ஆன திரைப்படம் பராசக்தி ஏவிஎம் நிறுவனம் தான் தயாரிச்சிது. ஆனால் இந்த திரைப்படத்தோட டைட்டிலை வந்து அவங்களே வந்து தான் லெட்டர் பேடில் வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த பேரை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம டைட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு பிரச்சனைலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம விஜய் ஆண்டனி அவர்களுக்கு 25வது திரைப்படம் சக்தி திருமகன். அந்த திரைப்படம் தமிழில் வந்து சக்தி திருமகன், தெலுங்குலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் டப்பிங் பண்ண என்னென்னு பப்ளிசிட்டி பண்ணியிருக்காங்கன்னா பராசக்தி. அதே மாதிரி சிவன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் பராசக்தி வந்து 25வது திரைப்படம். அந்த திரைப்படத்துலையும் இங்கிலீஷில் தெலுங்குல டப்பிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பராசக்தி. இதில் என்ன ஒரு இந்த படத்தோட தயாரிப்பு இயக்குனர் வந்து ரொம்ப ரொம்பலாம் நம்ம மற்ற மக்கள் மாதிரியோ மீடியா மாதிரியோ அடிச்சிக்கலாம் வேணாங்க, ஓகேங்களா? சிவன் கார்த்திகேயன் படத்தை தயாரிக்கிறவரும் விஜய் ஆண்டனி அவர்கள் படத்தை தயாரிக்கிறவங்களும் ரெண்டு பேருமே வந்து ரிலேஷன், அதாவது உறவினர்கள். அவங்களுக்குள்ளவே இந்த பஞ்சாயத்தை பேசி முடித்து ஒரு வழியாக முடிச்சுக்கிட்டாங்க. ஒரு வழியாக முடிக்க முடிவு வந்தது. தெலுங்குல வந்து நான் மாற்றி அமைச்சிக்கிறோம்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ காலத்தின் அழியாத காவியமாக இருக்கிற திரைப்படத்தோட டைட்டில் வச்சுருக்காங்க. சிவன் கார்த்திகேயன் நடிச்சிருக்காரு, ரவி மோகன், அகர்வால் மற்றும் பல எத்தனையோ படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரும் இந்த படத்தோட டைரக்டர் அவர்கள் வந்து நேமை வந்து டேமேஜ் பண்ணாத அளவுக்கு, பராசக்தி நேமை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு இந்த படம் வந்து ஒழுங்காக எடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக வந்து சிவன் கார்த்திகேயன் படம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த படத்தில் வந்து சிவன் கார்த்திகேயன், அகர்வால், ரவி மோகன், அதாவது ரவி மோகன் யாருன்னா ஜெயம் ரவி தான் நேமை மாற்றிருக்காரு, ஓகேங்களா? ஸோ வந்து அதே மாதிரி நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த படமும் சக்தி திருமகன் வச்சுருக்காங்க. நல்ல அவரும் வந்து ஒரு நல்ல நடிகர், ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டு பேரும் எந்த விதமான பிரச்சனை இல்லாத அளவுக்கு படத்தை வந்து நிம்மதியாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம இப்போ இந்த ரெண்டு படத்தை வரை எதிர்பார்ப்பு என்னென்னா, 1952 கலைஞர் கருணாநிதி அவர்களின் வசனத்தில் மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படம். இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து தான் நாங்கள் எல்லாருமே காத்திருக்கோம். அதாவது ரீரிலீஸ் பண்ணதுக்காக, இந்த திரைப்படத்துக்காக நம்ம காத்திருக்கோம். பராசக்தி படம் அவர்கள் படம்.